அம்மையே பார்வதா ஆறு கோடி நாமமாய் அவதாரம் வந்த பூமி. அம்மையே பார்வதா ஆறு கோடி நாமமாய் அவதாரம் வந்த பூமி. அருவுருவாகவே பக்தர்கள் தொழுகவே அங்கங்க கோயிலாயினார். அருவுருவாகவே பக்தர்கள் தொழுகவே அங்கங்க கோயிலாய். சுந்தரி மகட சிங்காரி தேவர்களை மூவர்களை மணிவக்க சிங்காரி ஆங்கிரிங்காரி சத்திரகபாலி ஐயா மகமாரி ஆயு மகமாரி மணிமந்திர சேகரி ஆயு மகமாரி மணிமந்திர சேகரி ஆயுமை யானவளை ஆசான மாரி சமயா சமயபுரம் சாதித்தா கண்ணவன் அந்த புறத்தாலே காருண சௌதரி நேர வேலையில முன்னார வேலையில் மூர்க்ககுமார் மூர்க்ககுமார் உத்தண்டவா உத்தண்டவா குமார் குமார் தேசத்தமா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஆதிபரா சக்தி அங்காள பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஊர்காக்குமாரி உத்தண்டமாரி அக்குமாரி கொக்குமாரி தேசத்தமாரி முத்துமாரி. இந்த பூஜை குழந்தை மேல இவ்வளவு ஆங்காரமா ஆவேசமா ஆனந்தமா வந்து விளையாட சக்தி யாராயா?
மகாசக்தி மாரியம்மா.
அம்மா, இந்த எல்லையில இருக்கிற மகாசக்தி மகமாரியா வந்தது சந்தோஷம் ஆயா.
ஆமாப்பா,
நாங்க செய்யற பூஜை சந்தோஷமா?
பூஜை சந்தோஷம்.
எத்தனை குற்றம் குறை இருந்தாலும் இந்த ஊர் மக்களுக்கெல்லாம் காத்து கருப்பு பேய் பிசாசு பில்லி சூனி ஏவல் ஓமல் டிஷ்டி இருந்தாலும் மழை போல கஷ்டம் வந்தாலும் பனி போல நீக்கி கொடுக்கணும் ஆயா.
இந்த ஊர் மக்கள் கிட்ட ஒரு குறை இருக்குதாடா.
என்ன ஆயா, என்னம்மா குறை
எனக்கு பூஜை கொடுக்க வேண்டிய சரியா கொடுக்கல.
ஆயா?
பூஜை நடத்துங்க, காப்பாத்திட்டு வரேன்.
சரி அம்மா, ஏதோ என்ன பண்றது ஆயா, மக்கள் கிட்ட வருமானம் இல்லை, அதனாலதான் ஆயா. அடுத்த வருஷம் கண்டிப்பா அடுத்த வருஷம் நல்லபடியா வச்சிருந்தா எல்லாருக்கும் நல்ல சேவை, நோய் நொடி இல்லாத எல்லாருக்கும் நல்ல வருமானத்தை கொடுத்து நல்லபடியா வச்சிருந்தா அடுத்த வருஷம் உங்க திருவிழா வந்து நல்லபடியா கொண்டாடுறோம் ஐயா.
நல்ல காப்பாத்திட்டு வரேன்,
மக்களெல்லாம் கட்டி காப்பாத்தி கொடுங்க, சந்தோஷமா கை போட்டு கொடுமா. யாருன்னா வாங்க முக்கியஸ்தர் யாரு இல்லை, ஒரு மூணு பேர் இல்லை, ஆ ஒரு மூணு பேர் இல்லை, கட்டி காப்பாத்தி கொடுக்கணும்.
சந்தோஷமா காப்பாத்திட்டு வரேன்.
ஊர் மக்களை கட்டி காப்பாத்தி கை போட்டு ஆ சரி, ஆ இதுல வை, இதுல வை, இதுல வை ஆட்டா.
எல்லாரையும் காப்பாத்திட்டு வரேன்.
ஆ அப்படியே சுத்தி கொடு, நல்லா சுத்தி கொடு சாமி கையில நல்லா தண்டனை உங்க எல்லாம் உன் குழந்தை ஆயா.
ஆ
எத்தனை தவறு பண்ணாலும் நீ தான் மனம் போட்டு ஏத்துக்கணும் ஆயா.
ஆ.
தண்டனை எல்லாம் கொடுத்தா ஊரு தாங்க உலகம்.